அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, யார் ஒருவர் அல்லாஹுவை தனிமையில் அஞ்சுகின்றாரோ அவருக்கு மன்னிப்பும் மிகப்பெரிய கூலியும் உண்டு என்று அல்லாஹு திருமறையில் அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹு தெரிவிக்கின்றான். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நாம் அவனை தனிமையில் அஞ்சி அழுதி தொழுதி துவா செய்தால் நிச்சயம் நம்மளுடைய துவா செய் செய்வதை கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகையினால் நாம் எவ்வளவோ தவறுகள் செய்திருக்கலாம். அந்த தவறுகளை மன்னிப்பதற்கு அல்லாஹு ரெடியாக இருக்கின்றான். நாம் தயாராக இருக்க வேண்டும். தனிமையில் நமது குறைகளையும் நமது நிறைகளையும் அவனிடத்தில் சொல்லி துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் தனிமையில் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா கேட்டு பிறகு தனிமையில் துவா கேட்பதற்கு உங்களையும் எங்களையும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.